Hello நண்பாஸ், welcome back to new video. I am on Fantasy with Gopi. So இந்த பர்டிகுலர் வீடியோவில் ஆப்வியஸ்லி நான் dream11 பற்றி தான் பேச போகிறேன். வேறு எந்த ஒரு இதையுமே பேச போகிறது கிடையாது. முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். நான் முன்னாடியே சொல்லியிருந்தது ஜஸ்ட் ரீகால் பண்ணுறேன். அதுலேருந்து உங்களுக்கு சொன்னால் தான் இப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக புரியும். முன்னாடி என்ன பண்ணியிருந்தாங்க, இந்த கேம்லிங் நிறுவனங்கள் வெவ்வேறு வகையான மாநிலத்தில் கேஸ் ஃபைல் பண்ணியிருந்தாங்க. கர்நாடகா 1, டெல்லி அண்ட் மத்திய பிரதேஷ் 3 இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கேஸ் ஃபைல் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதிலிருந்து மத்திய அரசாங்கம் என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, 3 வெவ்வேறு வகையான மாநிலத்துக்கு போய் நீங்கள் வந்து வெவ்வேறு வகையான தீர்ப்புகள் அப்படிங்கிறது கொடுக்க முடியாது. இந்த கேம்லிங் இருந்த ஆன்லைன் கேம்லிங் நிறுவனங்கள் எல்லாமே ஒரு வட்டத்துக்குள்ளே தான் இருக்குது. பொதுவாக அந்த கேம் சம்மந்தமான எல்லா அப்ளிகேஷனுமே, நீங்கள் பணம் கட்டி விளையாடக்கூடிய எல்லா அப்ளிகேஷனுமே உங்களுக்கு காமனாக ஒரே தீர்ப்பு தான் கொடுக்கணும். அப்படிங்கிற பட்சத்தில் மத்திய அரசாங்கம் என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, இந்த கேஸை உயர் நீதிமன்றத்திலிருந்து உச்ச நீதிமன்றத்துக்கு மாற்றிருக்கு. ஸோ அங்கே கொடுக்கக்கூடியதுதான் இறுதி தீர்ப்பு நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் இந்த இடத்துல என்ன நடக்க போகுது அப்படின்னா, இந்த கேஸ் எல்லாமே உச்ச நீதிமன்றத்துக்கு போயாச்சு. வர செப்டம்பர் 11ஆம் தேதி இதற்கான ஃபைனல் ரிசல்ட் அப்படிங்கிறது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது, அல்லது கேஸ் நடக்கலாம். பட் எனிவே அதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, dream11, my circle 11 இந்த ரெண்டு நிறுவனங்களுக்கும் முக்கியமான ஒரு அந்த ஒரு என்ன சொல்றது, அந்த ஒரு தீர்ப்பு அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படுது. இந்த ரெண்டு முக்கியமான நிறுவனங்களை நான் ஏன் பாயிண்ட் அவுட் பண்றேன்னா, இந்த ரெண்டு நிறுவனங்களுக்கு கீழே நிறைய ஊழியர்கள் பணிபுரிந்தாங்க, நல்லாவே தெரியும். நிறைய பேர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிங்கும் பொழுது உதாரணத்துக்கு ஒரு 2 லட்சம் பேர் இந்த நிறுவனத்துக்கு கீழே ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அவங்களுடைய குடும்பம் இருக்குது. ஸோ இப்படி பார்க்க போனால் கவர்மெண்ட், அதாவது கவர்மெண்ட்டுக்குமே அந்த உச்ச நீதிமன்றத்தில் என்ன தீர்ப்பு கொடுக்குதோ அதுதான். ஸோ இந்த இடத்துல விசாரிக்கக்கூடிய நீதிபதி அவர்கள் இதையுமே யோசிச்சு பார்ப்பாரு. ஸோ இந்த ஒரு நிறுவனத்துக்கு கீழே இவ்வளோ நாங்கள், ஸோ அவங்களுடைய வாழ்வாதாரமும் பாதிக்கப்படுது, அதையும் பார்ப்பாங்க. நான் வந்து இந்த கான்டெஸ்ட்டை பற்றி இங்கே நான் பேச கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதுக்கு கீழே ஒர்க் பண்ண மெம்பர்ஸ் மக்களை பற்றி தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். 2 லட்சம் பேர் உதாரணத்துக்கு அதில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அந்த குடும்பத்தில் எத்தனை பேர் இருப்பாங்க, ஸோ எவ்வளோ பேர் இதனால பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறதையும் பார்ப்பாங்க. ரெண்டாவது விஷயம், இப்போ ஏசியா கப் வருது, அதில் இந்தியன் ஜெர்சிக்கு ஸ்பான்சர்ஷிப் பார்த்தீங்கன்னா யாருமே முன் வரல, எந்த ஒரு நிறுவனமுமே. இதுக்கு முன்னாடி my circle 11, dream11 தான் பெரிய லெவலில் ஒரு ஸ்பான்சர்ஷிப் அப்படிங்கிறது இந்தியன் கிரிக்கெட் ஜெர்சிக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படிங்கும்போது அந்த எந்த ஒரு நிறுவனங்களும் வரல. அப்படிங்கும்போது இதுவுமே ஒரு பின்னடைவாக தான் பார்க்கப்படுது. ஸோ எப்படி பார்த்தாலுமே இப்போ அந்த நிறுவனங்களுக்கு கீழே ஒர்க் பண்ண அந்த ஒர்க்கர்ஸான அண்ட் ஃபேமிலிஸ் அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுடைய வாழ்வாதாரமும் பாதிக்கப்படுது. And Indian team cricket jersey அந்த ஸ்பான்சர்ஷிப் யாருமே முன் வரல, எந்த ஒரு நிறுவனங்களுமே வரல. அப்படிங்கும்போது ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொல்கிறது, பின்னோக்கி செல்றாப்புல தான் இருக்குது. ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் இந்த my circle 11 மற்றும் dream11க்கு முக்கியமான ஒரு தீர்ப்பு அப்படிங்கிறது வர செப்டம்பர் 11ஆம் தேதி உச்ச நீதிமன்றத்தில் எதிர்பார்க்கப்படுது. ஸோ நம்ம தீர்ப்பு அப்படிங்கிறத தாண்டி நீங்கள் திரும்பியும் dream11 unban ஆகி எப்பொழுதும் போல இருக்கணுமா அப்படின்னு நினைக்கிறீங்களா, இல்லை ரெஸ்ட்ரிக்ஷனோட இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? என்னைய பொறுத்தளவு dream11 வரப்போகுது அப்படிங்கிறது என்னைய பொறுத்தளவு சந்தேகம் இல்லை. பட் ரெஸ்ட்ரிக்ஷனோட வரப்போகுதா அல்லது பழையபடி அப்படியே வரப்போகுதா அப்படிங்கிறத தான் பொறுத்திருந்து பார்க்கணும். அது மட்டுமல்ல, நான் முன்னாடியே சொன்னது தான், 40% GST அப்படிங்கிறத உயர்த்தியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய விஷயம். நம்மளை போல யூசர்ஸ் தான் இதில் பாதிப்படைவாங்க, நிறுவனங்கள் பாதிக்கப்படாது. யூசர்ஸ் வித்ட்ரால GST, டெபாசிட்ல GST அப்படிங்கும்போது ஸோ ரெண்டு சைடுமே நமக்கு இருக்குது. அப்படிங்கும்பொழுது பெரிய லெவலில் பாதிப்பை உண்டாக்கும். இதனால் அதில் விளையாடக்கூடிய நபர்கள் கம்மியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். நம்மளோட ஃபாலோவர்ஸ் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? காமனான பீப்புள்ஸோட சஜஷனை நான் கேட்டே ஆகணும். dream11 unban ஆகி வரணும்னு நினைக்கிறீங்களா அல்லது பேன் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? எதுவாக இருந்தாலுமே கவர்மெண்ட் என்ன இறுதி தீர்ப்பு கொடுக்குதோ அதுக்கு இணங்க தான் நம்ம செயல்படணும். அதை விட்டுட்டு இது கட்டாயம் வரணும் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. ஏன்னா ஒவ்வொரு சைடுமே ஒவ்வொரு பாயிண்ட் இருக்கும். கட்டாயம் கவர்மெண்ட் சொல்கிறதும் நல்ல விஷயம்தான். அதில் ஒர்க் பண்ணுற நம்ம சொன்னோம்ல, அதுக்கு கீழே ஒர்க் பண்ணுற அந்த தொழிலை, அதாவது பார்த்தீங்கன்னா ஒர்க்கர்ஸுமே பாதிக்கப்படுறாங்க. ஸோ ரெண்டு விஷயமே இருக்குது. பட் எதுவாக இருந்தாலுமே கவர்மெண்ட் என்ன சொல்லுதோ அதுபடி நம்ம நடக்கலாம். பொறுத்திருந்து பார்ப்போம். வர செப்டம்பர் 11ஆம் தேதி என்ன மாற்றம் ரிசல்ட் கிடைக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். என்ன வந்தாலுமே நம்மளோட யூடியூப்ல கட்டாயம் நான் வீடியோ அப்லோட் பண்ணுவேன். அண்ட் நெக்ஸ்ட் ஒன் வீடியோவில் பார்ப்போம் கைஸ். Bye bye.